அனைவருக்கும் வணக்கம். குரூப் டூ குரூப் ஃபோர் பொது அறிவு வினாக்கள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் குடிமையியல் பாடத்தில் அனைத்து பாடப்புத்தகங்களுக்கும் நம்ம வீடியோ கொடுத்துட்டோம். ஏழாம் வகுப்பில் செகண்ட் டேர்ம் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ ஏழாம் வகுப்பில் தேர்ட் டேர்மு சிவிக்ஸில் குடிமையியலில் தேர்ட் டேர்மில் பெண்களின் மேம்பாடு தலைப்பு என்ன? பெண்களின் மேம்பாடு. இந்த பாடத்தில் இருக்க ஒரு முப்பத்தஞ்சு கேள்விகள் பார்க்க போகிறோம். இது அனைத்துமே போட்டித் தேர்வுக்கு உதவும் வகையில் தான் எடுத்திருக்கோம். வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, உலகின் மொத்த மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் பெண்கள் பகிர்ந்து கொண்டுள்ளனர்? உலகின் மொத்த மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் பெண்கள் பகிர்ந்து கொண்டுள்ளனர்? ஆன்சர் ஐம்பது. ஆன்சர் ஐம்பது. பின் வருவனவற்றுள் எது பாலின சமத்துவமின்மை அல்ல? பின் வருவனவற்றுள் எது பாலின சமத்துவமின்மை அல்ல அப்படின்னா ஹெச்ஐவி அல்லது எய்ட்ஸ் பரவுதல். கேள்வி நம்பர் மூணு, பாலின சமத்துவம் என்பது எது தொடர்புடைய பிரச்சனை? பாலின சமத்துவம் என்பது எது தொடர்புடைய பிரச்சனை? பாலின சமத்துவம் என்பது அனைத்து சமூகத்திலும் பெண்களும் ஆண்களும் சமம். அனைத்து சமூகத்திலும் பெண்களும் ஆண்களும் சமம். கேள்வி நம்பர் மூணு. அடுத்து கேள்வி நம்பர் நாலு, பெண்கள் சமூகம் மற்றும் பொருளாதார ரீதியாக மேம்பட பின்வர எந்தெந்த யுக்திகள் உதவுகின்றன? பெண்கள் சமூகம் மற்றும் பொருளாதார ரீதியாக மேம்பட பின்வரும் எந்த யுக்திகள் உதவுகின்றன? பாகுபாடுகளுக்கு எதிரான சவால்களுக்கு பெண்கள் இணைந்து பணியாற்றுகின்றனர். பாடுப பாகுபாடுகளுக்கு எதிரான சவால்களுக்கு பெண்கள் இணைந்து பணியாற்றுகின்றனர். அதாவது ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் பெண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வேலை செய்கிறாங்க அப்படின்றதான் முதல் பாயிண்ட்டு. பெண்களுக்கான அதிகமான வருமான ஆதாரங்கள். பெண்களுக்கான அதிகமான வருமான ஆதாரங்கள் கண்டிப்பாக தொடக்க கல்வி, ஆரம்ப கல்வி, உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி, இடைநிலை, உயர்நிலை, யூஜி, பிஜி. அப்போ அவங்கவுங்க படிக்கும்போது அதுக்கேற்றாப்புல ஸ்கேல்ஸ் ஆஃப் இன்கம் மாறும். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. பெண்களுக்கான அதிகமான வருவாய் வரு வருமானங்கள் ஆதாரங்கள் மேம்படும் அப்படின்றாங்க கல்வியின் அடிப்படையில். மேம்பட்ட கல்விக்கான அணுகுமுறை, மேம்பட்ட கல்விக்கான அணுகுமுறை, இந்த மூணு காரணிகள் தான் பெண்கள் சமூகம் மற்றும் பொருளாதார ரீதியாக மாற்றுது அப்படின்றாங்க. வளரும் நாடுகளில் சிறுவர்களை விட பெண் குழந்தைகள் இடைநிலை கல்வியை தவற விடுவது ஏன்? கேள்வி நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ இந்தியா தான் ஒரு வளரும் நாடு தான் பொருளாதாரத்தில். அப்போ வளரும் நாடுகளில் சிறுவர்களை விட பெண் குழந்தைகளோட கற்றல் இடைநிலை அதிகரிக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு தான் இந்த கேள்வி. வளரும் நாடுகளில் சிறுவர்களை விட பெண் குழந்தைகள் இடைநிலை கல்வியை தவற விடுவது ஏன்? கண்டிப்பாக அஃப்கோர்ஸ் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி குடும்ப நிலை, வறுமா வறுமை, ரெண்டாவது ஆண் பெண் வேறுபாடு இருக்குது, அதனால தான். இப்போ பாயிண்ட்டுக்குள்ளே போயிடலாம். பள்ளி கல்வி கட்டணம் உயர்வு காரணமாக சிறுவர்கள் மற்றும் பள்ளிக்கு அனுப்பப்படுகிறார்கள். அதாவது என்னென்னா ஸ்கூலோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால சிறுவர்கள் மட்டும் பள்ளிக்கு அனுப்பப்படுறாங்க, சிறுமிகள் பள்ளிக்கு அனுப்பப்படுவதில்லை. கல்வி கட்டண உயர்வு, இது ஒரு பாயிண்ட்டு. பெண் குழந்தைகள் வீட்டு வேலை செய்ய எதிர்பார்க்கப்படுகிறது. அவங்க வீட்டு வேலை செய்யட்டும், மித்தவங்க படிக்க போட்டுன்ற ஒரு எண்ணம் இங்கே வெளிப்படுது. பெண் குழந்தைகள் வீட்டு வேலை செய்ய எதிர்பார்க்கப்படுகிறது. குழந்தை திருமணம் அவர்களின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறது. அதாவது பதினெட்டு வயது நிறைவு செய்வதற்கு முன்னாடியே குழந்தை திருமணம் செஞ்சு வச்சுறாங்க. அப்போ அவங்களால அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு உயர்நிலை படிப்புக்கும் அவங்களால மேலே செல்ல முடியல. கல்வி இல்லாதனால பொருளாதாரத்தில் மேல்நிலைக்கு அவங்களால போகவும் முடியல, வருமானமும் கம்மியாக வருது. அப்போ குழந்தை திருமணம் அவர்களின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறது. மேலுள்ள அனைத்தும். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னது? வளரும் நாடுகளில் சிறுவர்களை விட குழந்தைகளோட பெண் குழந்தைகளோட கல்வி பாதிக்கப்படுது. காரணம் என்னென்னா பள்ளி கல்வி கட்டண உயர்வு, அவங்க வீட்டு வேலை செய்யணும்னு எதிர்பார்க்கப்படுறது, குழந்தை திருமணம். இந்த மூணு காரணம்தான். கேள்வி நம்பர் ஆறு, இந்தியாவில் பெண் கல்வியை செயல்வடிவாக்கிய ஜோதிராவ் பூலே நினைவில் வைக்கப்படுகிறார். அவர் தனது மனைவியுடன் டேஸில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் சிறுமிகளுக்கான முதல் பள்ளியை தொடங்கினார், சாவித்ரிபாய் பூலேயோட இணைந்து. அப்போ பெண்களுக்கான அல்லது சிறுமிகளுக்கான முதல் ஸ்கூலு, முதல் பள்ளியை யார் தொடங்கினா? ஜோதிராவ் பூலே மற்றும் சாவித்ரிபாய் பூலே. எந்த வருஷம்? ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. அப்போ இந்தியாவோட மிகப்பெரிய மறுமலர்ச்சிக்கு இவர் தான் வித்துட்ருக்காரு பெண் கல்விக்கு, ரொம்ப முக்கியம். ஏழாவது பாயிண்ட்டு, மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி வகித்த முதல் பெண் சுஷ்மா ஸ்வராஜ். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி வகித்த முதல் பெண் சுஷ்மா ஸ்வராஜ். முதல் பெண் காவல்துறை இயக்குனர் டிஜிபி டேஸ் ஆவார். காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா தான் இந்தியாவின் முதல் பெண் காவல்துறை இயக்குனர் டிஜிபி. அடுத்த கேள்வி, மேன்புக்கர் பரிசு வென்ற முதல் இந்திய பெண் யார்? அருந்ததி ராய். மேன்புக்கர் பரிசு வென்ற முதல் இந்திய பெண் யார்? அருந்ததி ராய். பொறுத்துக, இதை நான் ஃபஸ்ட்டு ஒரு லைனை சொல்லி முடிச்சிடறேன், உங்களுக்கு அப்போ தான் தெளிவாக புரியும். இந்த சைடு இருக்கலாமே உலகளவில் முதன்மையான பெண்மணிகள். இந்தாண்டு இருக்கிறது அவங்க எந்தெந்த நாடு அப்படின்னு. ஷீமாரோ பண்டாரோ நாயக் அப்படின்னா இலங்கை. வாலண்டினா தெரஸ்கோவா அப்படின்னாலே சோவியத் ஒன்றியம். Junko Tabei Japan. Charlotte Cooper England. இவங்கெல்லாம் உலகளவில் சாதித்த முதல் பெண்கள். அப்போ ஸ்ரீமாரோ பண்டார நாயக் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா இலங்கை நாடு. அப்போ மூணு. வாலண்டினா தெரஸ்கோவா சோவியத் ரஷ்யா ஒன்றியம் நாலு, மூணு நாலு. ஜன்கோ தபே ஜப்பான் ரெண்டு. சார்லோட் கூப்பர் இங்கிலாந்து ஒன்று. அப்போ மூணு நாலு ரெண்டு ஒன்று. ஆப்ஷன் என்னது? மூணு நாலு ரெண்டு ஒன்று. ஏ ஆப்ஷனில் விலகும். மூணு நாலு ரெண்டு ஒன்று.
கேள்வி நம்பர் பதினொன்று, கூற்று காரணம். கூற்று: இப்போது அனைத்து மனிதாபிமான நடவடிக்கைகள் அனைத்திலும் பெண்கள் ஒருங்கிணைக்கப்படுகிறார்கள் அல்லது ஒருங்கிணைக்கிறார்கள். இப்போது அனைத்து மனிதாபிமான நடவடிக்கைகள் அனைத்திலும் பெண்கள் ஒருங்கிணைக்கிறார்கள். காரணம், சமூகத்தின் அனைத்து மோதல்களிலும் பெண்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆமாம், குடும்ப வன்முறையாக இருக்கட்டும், வேலை செய்யும் இடத்துல பிரச்சனையாக இருக்கட்டும், அதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ அனைத்து சமூகத்தோட அனைத்து நிலையும் பெண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அப்போ கூற்று காரணமும் சரி, கூற்று காரணத்தை சரியாக விளக்குது. கூற்று காரணமும் சரி, காரணம் கூற்றை சரியாக என்ன செய்யுது? விளக்குது. திருப்பி ஒரு சொல்லிடுறேன். இப்போது அனைத்து மனிதாபிமான நடவடிக்கைகள் அனைத்திலும் பெண்கள் ஒருங்கிணைக்கிறார்கள். காரணம், சமூகத்தின் அனைத்து மோதல்களிலும் பெண்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். கூற்றும் சரி, காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. கேள்வி நம்பர் பன்னெண்டு, பெண்களுக்கு எதிரானது. கூற்று. கூற்று ஒன்று, பெண்களுக்கு எதிரான வன்முறை ஜாதி, மதம், வர்க்கம், வயது மற்றும் கல்வியை கடந்து நடைபெறுகிறது. அப்போ பெண்களுக்கு எதிரான வன்முறை அவங்க என்ன ஜாதின்னு பார்க்குறதில்ல, எந்த மதம்னு பார்க்குறதில்ல, பொருளாதாரத்தில் எந்த வர்க்கம்னு பார்க்குறதில்ல, வயது வித்தியாசமே இல்லாமல் அத்தனை பிரச்சனைகளும் பெண்களுக்கு வருது. அது கல் அவங்க படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு எதிராக நடைபெறுது, கல்வியை கடந்து நடைபெறுதுன்னு சொல்கிறாங்க. காரணம், வீட்டு வன்முறைகள் வீட்டு வன்முறைகள் கருக்கலைப்பு, பெண் சிசு கொலை, வரதட்சணை கொடுமை, கொலை, திருமணம் மூலம் நடைபெறும் கொடுமை, சிறுவருக்கு நிகழும் கொடுமை என வெளிப்படுகிறது. அப்போ நான் சொன்ன பாருங்க, இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறை அது எல்லாமே வீட்டு வன்முறையாக மாறுது. கருக்கலைப்பு, பெண் சிசு கொலை, வரதட்சணை கொலை, திருமணம் மூலம் கொடுமை, சிறுவருக்கு நிகழும் கொடுமை என வெளிப்படுகிறது. அப்போ கூற்று அது சரிதான், காரணமும் சரிதான். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லை. அப்போ கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்கவில்லை. காரணம் கூற்றை சரியாக விளக்கவில்லை. ஏன் அப்படின்னா இங்கே பெண்களுக்கு எதிரான வன்முறைன்னு கூற்றில் கொடுத்துட்டு காரணத்தில் சிறுவருக்காக நிகழும் அப்படின்ற ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அப்போ சிறுவருக்கு சிறுவர்களுக்கு எதிராகவும் இந்த குற்றம் நிகழும். அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி, ஆனால் ரெண்டும் ஒன்று ஒன்று விளக்கலை. ரெண்டு என்ன செய்யலை? ஒன்று ஒன்று விளக்கலை. அடுத்து பதிமூணு, பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு. ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுங்க. பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் என்று கூறியவர் யார்? மகாத்மா காந்தியடிகள். பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இணைத்த அநீதியாகும் என்று கூறியவர் மகாத்மா காந்தியடிகள். கேள்வி நம்பர் பதினாலு, கூற்று ஒன்று, பெண்களின் மேம்பாடு மற்றும் தனித்துவம் என்பது அவர்களின் அரசியல், சமூக, பொருளாதார மற்றும் நல்வாழ்வு நிலையில் பெறும் முன்னேற்றத்தை குறிக்கும். ஆமாங்க, இப்போ பெண்கள் மேம்பாடுன்றது எதை குறிக்குன்னா அவங்களுடைய இண்டிவிஜுவல் டேலண்ட்டு, கல்வியை வச்சு அவங்க எக்கனாமிக்காக க்ரோத் ஆகிறதை தான் குறிக்குது. அதை தான் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டில் கொடுக்குறாங்க. பெண்களின் மேம்பாடு தனித்துவம் என்பது அவர்களின் அரசியல், சமூக, பொருளாதார மற்றும் நல்வாழ்வு நிலையில் பெறும் முன்னேற்றத்தை குறிக்கும். இப்போ கல்வி மூலமாக கண்டிப்பாக பொருளாதாரத்தில் முன்னேறலாம், சமூகத்தில் முன்னேறலாம்.
மதிப்பும் பேரும் கிடைக்கும். அதை தான் அந்த ஒரு லைனில் சொல்கிறாங்க. கூற்று ரெண்டு, இதுவே அவர்களின் நிலைத்த மேம்பாட்டிற்கு ஆணி வேராகும். இதுவே அவர்களின் நிலைத்த மேம்பாட்டிற்கு ஆணி வேராகும். அப்போ கூற்று ஒன்றும் சரி ரெண்டும் சரி. கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு சரிதான். பதிமூ பதினஞ்சு கேள்வி நம்பர், சமூகவியலில் பாலினம். சமூகவியலில் பாலினம் என்பது என்ன? ஒரு பாக்ஸில் இருக்குங்க. ஆண்பால் பெண்பால் குறித்த புரிதல் மற்றும் வேறுபாடுகளில் சமூகத்தின் தாக்கம் எவ்விதம் இருக்கிறது என்பதை ஆராய்வதே சமூகவியலில் பாலினம் ஆகும். அது அந்த காலகட்டத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னா ஆண்களுக்கு ஒரு தனிச்சம்பளம், பெண்களுக்கு ஒரு தனிச்சம்பளம் இருக்கும். அதை தான் இவங்க இண்டிவிஜுவலாக சொல்கிறாங்க. சமூகத்தோட தாக்கம் இந்த பாலினத்தின் அடிப்படையில் எப்படி அதோட கண்ணோட்டத்தை மாற்றுது. ஆண்பால் பெண்பால் குறித்த புரிதல்கள் மற்றும் வேறுபாடுகளில் சமூகத்தின் தாக்கம் எவ்விதம் என்பதை ஆராய்வதே சமூகவியலில் பாலினமாகும். கூற்று ஒன்று, பாலினம் என்பது உயிரியல் பண்புகளை சார்ந்து குறிப்பாக சமூகம் எவ்வாறு பாலியல் வகைகளை கருத்தில் கொள்கிறது மற்றும் நடத்துகிறது என்பதே ஆகும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கூற்று ஒன்று, பாலினத்தின் அடிப்படையில் ஆண் பெண் வேறுபாடை வச்சு தான் இவங்க எல்லா செயலும் செய்கிறாங்க. குடும்பம் குடும்பத்துலேயும் சரி சமுதாயத்திலையும் சரி. அதை தான் அந்த முதல் லைனில் வைக்கிறாங்க. பாலினம் என்பது உயிரியல் பண்புகளை சார்ந்தது, குறிப்பாக சமூகம் எவ்வாறு பாலியல் வகைகளை கருத்தில் கொள்கிறது மற்றும் நடத்துகிறது என்பதாகும். கரெக்டு தான், ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. ரெண்டாவது கூற்று ரெண்டு, பாலினம் ஆண் பெண் பங்களிப்புகளின் சமூக விதிமுறைகளை உள்ளடக்கியது. அப்போ ஆணோட ரோல் என்ன, பெண்ணோட ரோல் என்ன இந்த சொசைட்டியில், அதை தான் உள்ளடக்குது அப்படின்றாங்க. கூற்று மூணு, இது ஆண் பெண் திருநங்கை மற்றும் பிற பாலின நிலைகளை உள்ளடக்கி அதனை சமூகம் எவ்வாறு அணுகி செயல்படுத்துகிறது என்பதை பார்க்க வேண்டும். அப்போ இந்த சமுதாயத்தில் ஆண்கள் பெண்கள் திருநங்கைகள் மற்றும் பிற பாலின நிலைகளை உள்ளடக்கி அது எவ்வாறு அணுகி செயல்படுது இந்த சமூகம் அப்படின்னு பார்க்கணுன்றாங்க. அப்போ ஸ்டேட்மெண்ட் ஒன்று ரெண்டு மூணு அனைத்தும் சரிதான். கேள்வி நம்பர் பதினேழு, பெண்களின் மேம்பாட்டிற்கான முக்கிய காரணி. நான் பாட ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டேன், கண்ணை மூடிக்கிட்டு பெண்கள் மேம்பாடு என்னன்னா கல்வி தான். கல்வி இருந்தால் தான் பெண்களோட மேம்பாடு. அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை தான், பெண்களின் மேம்பாட்டிற்கான முக்கிய காரணிகள் எவை? கல்வி, பாலின பாகுபாடு. கல்வி ஒருவருக்கு அறிவுபூர்வமாக சிந்திக்கும் திறன், தனித்தன்மை வாய்ந்த முடிவுகளை எடுக்க உதவுகிறது. ஒருவருக்கு அறிவுபூர்வமாக சிந்திக்கும் திறன், தனித்தன்மை வாய்ந்த முடிவுகளை எடுக்க உதவுகிறது. பாலின பாகுபாடு. பாலின பாகுபாடு பார்க்கும் சமூகம் எந்த காலத்திலும் முன்னேறக்கான வாய்ப்பு அரிது. அப்போ பாலினம் பார்க்குறாங்கன்னா, ஆண் பெண் வேறுபாடு பார்க்குறாங்கன்னா அந்த சமுதாயம் என்றைக்குமே முன்னேற்றம் அடையாது. அதே மாதிரி ஜாதி, இன, சமய பாகுபாடு அடிப்படையாக கொண்ட சமூகம் முன்னேற்றமே அடையாது அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு நல்லா பார்க்கணும், பாலினத்தின் அடிப்படையில் பிரிக்கக்கூடிய ஒரு சமுதாயம் முன்னேற்றம் அடையாதுன்றாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க, ஜாதி, இனம், சமய பாகுபாடு பார்க்குற சமூகம் என்ன செய்யாதான், முன்னேற்றம் அடையாதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே எதில் வருது? பெண்களுடைய மேம்பாட்டிற்கு வருது. கேள்வி நம்பர் பதினெட்டு, டேசாம் ஆண்டுக்கு முன்பே பண்பாட்டு மனித உரிமைகள் ஆணையம் அனைவருக்கும் கல்வி என்ற உரிமையை வலியுறுத்தியுள்ளது? நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே பண்பாட்டு மனித உரிமைகள் ஆணையம் அனைவருக்கும் கல்வி என்ற உரிமையை வலியுறுத்தி உள்ளது. இந்த பண்பாட்டு மனித உரிமை ஆணையம் ஐநாவோட ஒரு முக்கியமான அமைப்பு. அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அனைவருக்கும் கல்வின்ற அந்த ஸ்லோகனை சொல்லிடுச்சு அப்படின்னா நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிருச்சு. பத்தொம்போது, நமது எதிர்காலம் பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை, அது நமது மகன்களைப் போல் பள்ளிக்கு கல்வி கற்கச் செல்லும் நமது மகள்களின் கனவுகளில் உள்ளது. அவர்களே இவ்வுலகை தாங்கி நிற்கும் வல்லமை கொண்டவர்கள் என கூறியவர் யார்? இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டு. நமது எதிர்காலம் பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை, நமது மகன்களைப் போல் பள்ளிக்கு கல்வி கற்கச் செல்லும் நமது மகள்களின் கனவுகளில் உள்ளது. அவர்களே இவ்வுலகை தாங்கி நிற்கும் வல்லமை கொண்டவர்கள். வார்த்தையை பாருங்க, வல்லமை கொண்டவர்கள். அப்போ உலகத்தில் முதன்மையான வல்லரசு நாடு எது? அமெரிக்கா. பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க, ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். அப்போ அமெரிக்காவோட ஜனாதிபதியாக இருந்த பாரக் ஒபாமா தான் இதை சொல்லியிருக்காரு. எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஐநா சபையில் பேசும்போது. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை யார் சொல்லியிருக்கா? அமெரிக்காவின் ஜனாதிபதி பாராக் ஒபாமா. எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. எங்கே பேசியிருக்காரு? ஐக்கிய நாடுகளின் பொது சபையில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆம்பளை பையங்க எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க அதே மாதிரி பெண்களும் பள்ளிக்கூடத்துக்கு போனால் தான் வல்லமை உள்ள நாடாக மாறும் அப்படின்றாங்க. அப்போ ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் அமெரிக்க ஜனாதிபதி பாராக் ஒபாமா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் உரையாற்றும் போது இவ்வாறு கூறினார். கேள்வி நம்பர் இருபது, உலகெங்கிலும் கல்வி அறிவற்ற இளையோரில் கிட்டத்தட்ட எத்தனை சதவீதம் பேர் பெண்கள்? அறுபத்தி மூணு சதவீதம் பேர். உலகெங்கிலும் கல்வி அறிவற்ற இளையோர் இளையோரில் கிட்டத்தட்ட எத்தனை சதவீதம் பேர் பெண்கள்னா அறுபத்தி மூணு பேர். டேஸின் கூற்றுப்படி கல்வி ஒரு பெண்ணின் வருமானம் ஈட்டும் திறனை அதிகரிக்கிறது. ஒரு பெண்ணின் ஆரம்ப கல்வி ஆரம்ப கல்வி அந்த பெண்ணின் வருவாயில் இருபது சதவீதம் வரை அதிகரிக்க உதவுகிறது. ஒரு அதாவது டேஸ் கூற்றுப்படி யார் சொல்லியிருக்காங்க? இது யாரோ ஒரு ஆள் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்கப்பா. பெண்ணோட வருமானம் ஈட்டும் திறன் அவங்களுடைய ஆரம்ப கல்வியோ அல்லது உயர்நிலை கல்வியோ அவங்கள பொறுத்து அப்படின்றாங்க. அப்போ டேஸ் கூற்றுப்படி கல்வி ஒரு பெண்ணின் வருமானம் ஈட்டும் திறனை அதிகரிக்கிறது. ஒரு பெண்ணின் ஆரம்ப கல்வி அந்த பெண்ணின் வருவாயில் இருபது சதவீதத்தை அதிகரிக்கிறது. யார் சொல்லியிருக்கா அப்படின்னா யுனெஸ்கோ தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக தான், யுனெஸ்கோ. ஐக்கிய நாடுகளின் கல்வி அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு அல்லது யுனெஸ்கோ. ஐக்கிய நாடுகளின் கல்வி அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு அல்லது யுனெஸ்கோ தான் சொல்லியிருக்கு. உலகின் அடுத்து பார்க்கக்கூடிய எல்லா கேள்வியும் ரொம்ப முக்கியம். உலகின் முதல் பெண் பிரதம மந்திரியின் பெயர் என்ன? கேள்வியை பாருங்கள். உலகின் முதல் பெண் பிரதம மந்திரியின் பேர் ஷீமாராவோ பண்டாரு நாயக். எந்த நாட்டை சேர்ந்தவங்க? இலங்கை நாட்டை சேர்ந்தவங்க. சிரிமாவோ பண்டாரு நாயக் அவர்கள் தான் உலகின் முதல் பெண் பிரதமர். எந்த நாட்டை சேர்ந்தவர்? இலங்கை நாடு. விண்வெளிக்கு சென்ற முதல் பெண்மணி யார்? வாலண்டினா தெரஸ்கோவா, சோவியத் ரஷ்யா நாட்டை சேர்ந்தவங்க. விண்வெளிக்கு சென்ற முதல் பெண்மணி வாலென்டினா தெரஷ்கோவா, சோவியத் ஒன்றியத்தை சேர்ந்தவங்க. இருபத்தி நாலாம் நம்பர் கேள்வி, எவரெஸ்ட் சிகரத்தை அளவிட்ட முதல் பெண்மணி யார்? ஜன்கோ தபே, ஜப்பான். எவரெஸ்ட் சிகரத்தை அளவிட்ட முதல் பெண்மணி யார்? ஜன்கோ தபே, ஜப்பான். ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற முதல் பெண்மணி யார்? Charlotte Cooper from England. Charlotte Cooper எந்த நாட்டை சேர்ந்தவங்க? இங்கிலாந்து. ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற முதல் பெண்மணி. அடுத்து இந்தியாவோட முதன்மைகள். இந்தியாவில் ஒவ்வொரு துறையில் சாதித்த முக்கியமான முதல் பெண்மைகளை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். டேசாம் ஆண்டு மகளிர் பல்கலைக்கழகம் மகார்கர் கார்வே என் அவர்களின் மூலமாக ஐந்து மாணவர்களுடன் பூனாவில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. முதல் மகளிர் பல்கலைக்கழகம் மகரிஷி கார்வே எந்த ஆண்டு ஐந்து மாணவிகளுடன் பூனாவில் தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் விஜயலட்சுமி பண்டிட். மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் விஜயலட்சுமி பண்டிட். மாநிலத்தின் இளம் வயது அமைச்சராக பதவியேற்ற முதல் இந்திய பெண் சுஷ்மா ஸ்வராஜ். அவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க? ஹரியானா. வயசு எத்தனை? இருபத்தி அஞ்சு. மாநிலத்தின் இளம் வயது அமைச்சராக பதவியேற்ற முதல் பெண் சுஷ்மா ஸ்வராஜ். அவர் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? ஹரியானா. அவர் அமைச்சராக பதவியேற்கும் போது அவருக்கு வயசு எத்தனைன்னா இருபத்தி அஞ்சு. சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார்? சரோஜினி நாயுடு. அந்த கேள்வி எப்படி மாற்றி கேட்பாங்கன்னா, ஒருங்கிணைந்த மாகாணங்களின் பொறுப்பாளராக இருந்தவர் யார் அப்படின்னா சரோஜினி நாயுடு. சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு. ஒருங்கிணைந்த மாகாணங்களின் பொறுப்பாளராக இருந்தவரும் சரோஜினி நாயுடு. இந்தியாவின் நைட்டிங்கல். ஐக்கிய நாடுகளின் பொது சபையின் முதல் பெண் தலைவர் யார்? விஜயலட்சுமி பண்டிட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஐக்கிய நாடுகளின் பொது சபையின் முதல் பெண் தலைவர் யார்? விஜயலட்சுமி பண்டிட், வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. உலகிற்கு முதல் பெண் பிரதமர் உலகிற்கு முதல் பெண் பிரதமர் ஷீமாரோவோ பண்டாரு நாயக், இலங்கை. இந்தியாவோட முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி, எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இந்தியின் முதல் பெண் காவல்துறை அதிகாரி கிரண்பேடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்தியாவின் முதல் பெண் காவல்துறை உயரதிகாரி கிரண்பேடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் அன்னை தெரசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போது. அமைதிக்கான விருது. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் அன்னை தெரசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போது. அன்னி பெசன்ட் அயர்லாந்து நாட்டை சேர்ந்தவங்க. சார் அன்னி பெசன்ட்டும் சரி அன்னை தெரசாவும் சரி, ரெண்டையும் சேர்ந்து சொல்லணும். அன்னி பெசன்ட் வந்து இந்திய விடுதலைக்காக தன்னாட்சி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இது விடுதலைக்கு பின் அன்னை தெரசா, அவங்களும் அயர்லாந்து தான். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் அன்னை தெரசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போது.
எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் பச்சேந்திரி பால், வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மாமல்லபுரம் யுனெஸ்கோவால் பாரம்பரிய இடமாக அறிவிக்கப்பட்ட வருடமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. பல்லவர் கால சிற்பத்துக்கு எடுத்துக்காட்டான மாமல்லபுரம் யுனெஸ்கோ அமைப்பால் பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஒரு ஒன்றோட ஒன்று இணக்கமான கேள்வியை நம்ம படிச்சுட்டே வந்தால் தான் நமக்கு அந்த கேள்விகள் ரொம்ப ஆழமாக புரியும். எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் பச்சேந்திரி பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல் ரெண்டாயிரத்தி ஏழு. முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல் ரெண்டாயிரத்தி ஏழு. மக்களவையின் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் மீரா குமார் ரெண்டாயிரத்தி ஒம்பது. மக்களவையின் சபாநாயகர் பதவியை வகித்த முதல் பெண் மீரா குமார் ரெண்டாயிரத்தி ஒம்பது. உச்சநீதிமன்ற முதல் பெண் பி நீதிபதி மீரா ஷாஹிப் ஃபாத்திமா பீபி. உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி மீரா ஷாஹிப் ஃபாத்திமா பீவி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர் சச்சித கிருபாலினி. சுச்சித கிருபாலினி, உத்தரப்பிரதேசம். சுச்சித கிருபாலினி இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர். இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன். இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன். இந்தியாவின் முதல் பெண் நீதி நிதியமைச்சர் இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். நாற்பது நாற்பத்தொன்று ரொம்ப முக்கியமான கேள்விப்பா.